ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, என் காலுக்கு கீழ் நான் என்ன வைத்திருக்கிறேன் என்று பார்த்துத்தானே உள்ளே வந்தாய். தங்கமே, உன் வீட்டிற்கு வெளியே நடந்த மிக கொடூரமான ஒரு செயலை உன்னிடத்தில் சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன் உன் அன்னை. பிள்ளையே, கொடூர எண்ணம் கொண்டவர்கள் இங்கே அதிகமாக இருக்கிறார்கள். அதுவும் உன் வீட்டை சுற்றி இருப்பவர்களின் எண்ணங்கள் தூய்மையானதாகவே இல்லை என்பதுதான் உண்மை சொல். எப்போது யாரை கெடுக்கலாம், யார் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், யாருடைய வளர்ச்சியை கெடுக்க வேண்டும், யார் குடும்பத்தில் ஒற்றுமைகள் அங்கே நிலை தூக்கி இருக்கிறது, அதை எப்படி நிலை குலையச் செய்கிறது என்பதை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக ஓடுகிறது. ஒரு வீட்டில் சிரிப்பு சத்தம் என்பது அதிகமாக கேட்டுவிடக்கூடாது. அடிவயிறு எரியும். அடிவயிறின் எரிச்சல் எதில் கொண்டு செல்கிறது தெரியுமா? செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல் என்று பல எண்ணங்களை கொண்டு எதில் செய்யலாம் என்று தேடி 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 தீமைகளை அள்ளி அள்ளி கொடுக்கும் நபர்களை உன் வீட்டை சுற்றி வைத்திருக்கிறாய் என் அன்பு பிள்ளையே. எப்போது இவள் கண்மறையும், எப்போது இவள் இல்லாமல் போவாள், எப்போது சுலபமாக இவளுக்கு எதை கொடுக்க முடியும், எந்த நேரத்தில் கொடுக்கலாம், இவளின் தலை எப்போது வெளியில் வராமல் இருக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு இப்படி செய்பவர்கள் உனக்கு அதிகமாக இருக்கிறார்கள் பிள்ளையே. அப்படிப்பட்டவர்கள் ஒரு வேலை செய்திருக்கிறார்கள் நள்ளிரவில். உன் வீட்டிற்கு வெளியே செய்த காரியம் நிலை குலைய வைக்கத்தான் செய்கிறது பிள்ளையே. உன் வீட்டில் இருப்பவர்களில் ஒருவரின் பெயரை சொல்லி ஒரு காரியம் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவை விரைவில் நீ காண வேண்டும் என்று நாளுக்கு நாள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நாள் எப்போது வரும் என்று காத்திருக்கிறார்கள் பிள்ளையே. எத்தனை வேகம் தெரியுமா? எத்தனை சுறுசுறுப்பு தெரியுமா? அடுத்தவரின் வாழ்வை பிடுங்குவதற்கான சுறுசுறுப்பு, அடுத்தவரின் நிம்மதியை குலைப்பதற்கான சுறுசுறுப்பு. மற்றதில் இல்லை அங்கே. தான் குடும்பம் சீரழிந்தாலும் தான் குடும்பம் சீரழிவதற்குள் இரண்டு குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம், வாழ்வதற்கான எண்ணமே அங்கே இல்லை. செத்தாலும் பரவாயில்லை, உடன் நாலு பேரை அழைத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம். புரிகிறதா நான் சொல்லுவது? தங்கமே, இது போல ஒரு காரியம் உன் வீட்டிற்கு வெளியே நள்ளிரவில் நடத்தப்பட்டிருக்கிறது.
என்ன இரத்த காவு கொடுத்திருக்கிறார்கள்? எதை வைத்து? என் காலுக்கு கீழ் நீ எதை பார்த்தாயோ அதை வைத்து இரத்த காவு கொடுத்திருக்கிறார்கள். உன் வீட்டில் ஒருவர் நோய்வாய்ப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக கருத்தாக இருக்கிறது. அங்கே யாரை பறித்தால் நீ வேதனைப்படுவாய்? யாருடைய இழப்பு உனக்கு வேதனையை அள்ளி கொடுக்கும்? யாரை நினைத்து மிகவும் வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய் நீ? அவரை இழந்தால் தானே நீ உன் வாழ்வை இழப்பாய் என்று குறிவைத்திருக்கும் நபர் யார் என்பதை இந்நேரம் நீ புரிந்திருப்பாய். பிள்ளையே, இந்த நாசக்காரர்களின் எண்ணங்களை அழிப்பேன் இன்று நள்ளிரவு. நள்ளிரவில் தானே அதை செய்தார்கள். ஒரு உயிரென்று பாராமல் அதை கொன்று அந்த இரத்தத்தை எடுத்து உன் வீட்டை சுற்றி ஒரு நபரை குறிவைத்த அவர்களுக்கு இன்று நள்ளிரவில் நான் தண்டனை கொடுக்கப் போகிறேன். இது சத்தியம். இது உன் தாயின் சத்தியம். சாதாரணமாக நினைத்து விடாதே. இன்று நள்ளிரவில் நான் கொடுக்கப்படும் தண்டனை நாளை விடியலில் உனக்கு தெரியும் பிள்ளையே. இது உன் தாயின் சத்தியம். எந்த காரணத்திற்காகவும் உன் குடும்பத்தில் எந்த இழப்பையும் வர வைக்க மாட்டேன் என்ற நம்பிக்கையை உனக்குள் இன்று பதிக்கிறேன். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. என் பிள்ளையே, நான் இருக்கிறேன், உனக்கு வேதனைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். தங்க பிள்ளையே, அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிக்கும் உன் தாய் கூறும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. நான் சொல்லும் வாக்கு உனக்கு பலித்தாள். நான் சொல்லும் வாக்கு உன் மன நிம்மதியை கொடுத்தாள். உன் தாய்க்கு விருப்பமான காணிக்கையை கொடு. ஓம் சக்தி. நன்றி.